அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ப. குப்பன் வணக்கம். இன்று என் சிதறல். வாங்குவோம் நாலடி. சான்றோர் பெருமக்களே, நாலடியாரில் பிறன் மனை நயவாமை என்று ஒரு தலைப்பு இருக்கிறது. பிறருடைய மனைவியை விரும்பக்கூடாது, அதனுடைய பொருள். அதில் நாலடியார் சொல்லுகிறார், புக்க இடத்து அச்சம், போதரும் போது அச்சம், துய்க்கும் இடத்து அச்சம், தோன்றாமல் காப்பச்சம், எக்காலும் அச்சம் தருமால் எவன் கொலோ உட்கான் பிறனில் புகல். நாலடியார். ஒருவன் பிறன் மனையாளை விரும்பி செல்லும் போதும் அச்சம், பயம், திரும்பும் போதும் அச்சம், இன்பம் துய்க்கும் போதும் அச்சம், அந்த செய்தி வெளிப்படாமல் காப்பதிலும் அச்சம், எப்போதும் எக்காலத்திலும் அச்சம் தருவதாயிருக்க ஒருவன் அஞ்சாமல் பிறன் மனைக்குள் நுழைவது ஏனோ? எதுக்கு நுழையிறது கேட்குறார். ஆக என்ன, பிறன் மனைவியை நாம் விரும்பக்கூடாது, விரும்பக்கூடாது. பிறன் மனைவியை விரும்புவது எப்பொழுதும் அச்சத்தையே கொடுக்கும், அச்சத்தையே கொடுக்கும், பழியையும் கொடுக்கும், பழியையும் கொடுக்கும். ஆக நாம் பிறன் மனைவியை விரும்பாமல் இருக்க வேண்டும், விரும்பக்கூடாது, விரும்பக்கூடாது. அது மிகப்பெரிய தவறு. அறிஞர் தே. ஞா அவர்கள் சொல்லுவார்கள், தே. ஞானசுந்தரம் அவர்கள் அழகாக சொல்லுவார்கள், பிறன் மனையாள் என்பவள் எச்சில் சோறு, தன் மனையாள் அறுசுவை விருந்துன்னு சொல்லுவார். நாம் புரிந்து நடப்போமா? புரிந்து நடப்போமா? ஐயாவினுடைய அறிவுரையை தெரிந்து நடப்போமா? ஒருத்தன் ஒருத்தி ஒருத்தங்கிட்ட சொன்னான், என்னங்க நம்ம உறவு ரெண்டு பேருக்கு தெரியக்கூடாதுன்னா, ஒன்று உங்கள் மனைவி, ரெண்டு என் கணவன். நன்றி, வணக்கம்.